Hello guys, நான் உங்கள் கிருஷ்ணா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது M Tamil. இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரியோட மொதல் வாரத்தில் இருக்கோம். ஸோ இந்த வாரம் வந்துட்டு நிறைய படங்கள் வந்து ஓடிடி தளத்தில் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அது என்னென்ன படங்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அதில் நம்பர் 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹாய் நானா. இந்த படம் வந்து நானி நடித்த படம். தெலுங்குல வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. இந்த படம் வந்து பேன் இண்டியா ரிலீஸ். ஆக்சுவலி நீங்கள் வந்து தமிழ் எல்லாமே தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தியில் கூட அவைலபிளாக இருக்குது. நெட்ஃப்ளிக்ஸில் வந்து இது அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நம்பர் 2 என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா செல்வியன் ராஜ் ஜேவியர். இவர் வந்து ஒரு டெபியூட்டன் டைரக்டர் தான். ஸோ இவர் வந்து நம்ம சதீஷ் இருக்கார் இல்லையா, காமெடி நடிகர், இவரை வச்சு எடுத்த படம் தான் காஞ்சரிங் கண்ணப்பன். ஸோ இந்த படமும் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து அவைலபிளாக இருக்க போது. ஸோ அதில் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட் படம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்பர் 3 லில்லி ராணி அப்படின்ற இந்த படம் வந்துட்டு ஆஹா ஓடிடி தளத்தில் வந்துட்டு ரிலீஸ் ஆக போகுது. இதை தாண்டி வந்து நம்ம நிறைய இங்கிலீஷ் படங்கள்லாம் பார்ப்போம், இங்கிலீஷ் சீரிஸ் பார்ப்போம், கொரியன் சீரீஸ்லாம் கூட நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஓடிடி தளத்தில் பார்ப்போம்ல. அந்த மாதிரி இங்கிலீஷ் படங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா the brothers son, the society of the snow, இந்த மாதிரி படங்கள்லாம் கூட நெட்ஃப்ளிக்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மலையாள படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் வந்து கொடுத்துச்சு நம்மளுடைய மம்முட்டி அண்ட் ஜோதிகா இவங்க நடித்த படம் காதல் தி கோர் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எந்த ஓடிடி தளத்தில் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமில். அது எல்லாமே ஒரு தெலுங்கு படம் காலிங் சஹஸ்ரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படமும் அமேசான் பிரைமில் தான் வந்துட்டு அவைலபிளாக இருக்க போகுது. இந்த படம் வந்து எதை பேஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம்லாம் நடக்குது இல்லையா, நம்மளுக்கு வந்து கால் பண்ணுவாங்க, மிரட்டுவாங்க, நம்மள அறியாமல் நம்மளுடைய பணங்கள்லாம் வந்து போயிடும். இந்த மாதிரி ஒரு சைபர் கிரைம் த்ரில்லர் பேஸ்ட் பண்ண ஒரு படம். இந்த படம் அமேசான் பிரைமில் அவைலபிளாக இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் கங்கனா ரனாட், இப்போ சமீபத்தில் நம்ம அவங்கள சந்திரமுகியில் பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து நார்மலாக அவங்க வந்து அந்த சைடு நடிப்பாங்க இல்லையா நார்த்தில். ஸோ அவங்களோட ஹிந்தி படம் தேஜஸ், இந்த படம் வந்துட்டு ZEE5 வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதெல்லாம் தான் இந்த வாரத்தோடைய ரிலீசஸ். இது எல்லாமே நிறைய படங்கள் வந்துட்டு வரும் வாரத்தில் வந்துட்டு ஓடிடி தளத்தில் நிறைய மொழிகள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. பொங்கல் ரிலீசஸ் எல்லாம் வரப்போகுது. அதெல்லாம் நம்ம வரும் வாரத்தில் பார்ப்போம். This is Krishna signing off.